Periods பெண்களுக்கு வரமா இல்லை சாபமா?
மாதவிடாய் இது வந்து ஜென்ரலா ஒவ்வொரு மாதமும் பாத்தீங்க அப்படின்னா சினை முட்டை உருவாகுது. அந்த முட்டை வந்து இணை சேர முடியாத முட்டை ஆனதுக்கு அப்புறம் அது உடஞ்சு வெளிவரது தான் மாதவிடாய் இல்லைங்களா? இப்போ இந்த முட்டை வெளியே வரவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த முட்டை என்ன ஆகும்? ஒரு முட்டை ஆல்ரெடி உள்ள இருக்கு. சிம்பிளா புரிய வைக்கணும்னா உங்க வீட்டில் நீங்க சமையல் பண்றீங்க, சமைக்கும் போது கொஞ்சோண்டு சாதம் மீந்து போயிடுது. அந்த சாதத்துல நீங்க தண்ணி ஊத்தாம அப்படியே வச்சிருங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு பார்த்துக்கும் போது அது ஒரு மாதிரியான ஒரு துர்வாடை வீசும், கெட்டு போக ஆரம்பிச்சிருக்கும் இல்லைங்களா? அதை கழுவி கழுவி வெளியில ஊத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க அதுல சமையல் பண்ணுவீங்க. இதுதான் நார்மலா நடக்கிறது, கரெக்டுங்களா? அப்போ சமைக்கும் போது அந்த பாத்திரத்தை கழுவாம திரும்ப அதுலயே சமையல் பண்ணோம் அப்படின்னா அந்த உணவோட நிலை என்ன? அதுவும் கெட்டு போய் தான் வரும். அதே தான் மாதவிடாயும். உள்ள இருக்கிற அந்த சிதைந்த முட்டை, தேவையில்லாத அந்த முட்டை வந்து வெளியேறிடணும். வெளியேறும் போது பாத்தீங்க அப்படின்னா அதை மட்டும் எடுத்துட்டு வெளியேறது கிடையாது, உடல்ல நடக்கிற வேற சில உறுப்புகள்ல இருக்க தேவையில்லாத கழிவுகளையும் எடுத்துட்டு வெளியேறுது. இதை நீங்க இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முட்டையோட நிறம் பாத்தீங்க அப்படின்னா வெளியில வெள்ளை கரு, உள்ள வந்து மஞ்சள் கரு. ஆனா வெளியில வரும்போது சிகப்பு நிறமா வருது. ஏன் இந்த நிறமாற்றம்? இந்த ரெண்டுத்துக்குமே சம்மந்தம் இல்லாத வெத்தலை பாக்கு கதை தாங்க. வெத்தலை போடுறாங்க, பாக்கு சுண்ணாம்பு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் இருக்கு, கலந்து வெளியில வரும்போது சிகப்பு கலர்ல வருது. எப்படி அந்த கலர் மாற்றம், எப்படி அந்த நிறமாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு லாஜிக் இருக்கு. இந்த உள்ள இருக்கிற கழிவுகள் வந்து பாத்தீங்கன்னா எந்த கழிவோட தாக்கம் அதிகமா இருக்கோ அந்த நிறத்துல வெளிப்படும். சில நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா வெறும் ரத்த நிறத்திலேயே வரும், சிகப்பு நிறத்திலேயே வரும். சிலது பாத்தீங்க அப்படின்னா கட்டி கட்டியா கொஞ்சம் டார்க் ரெட் கலர்ல வரும், ப்ரௌனிஷ் கலர்ல வரும். சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா அதுலயே வந்து வெள்ளை நிறமும் கலந்து வரும். இது ஒவ்வொரு மூலக சீர்கேடு இல்ல மூலகங்கள் சரியாவதற்கான ஒரு முறை. ஸோ ஒவ்வொரு உறுப்புகளையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்பும் வந்து ஒவ்வொரு மூலகம் சார்ந்தது. இந்த மூலகங்கள் அதாவது காஸ்மிக் எனர்ஜி சார்ந்தது. அந்த காஸ்மிக் எனர்ஜியோட சேர்ந்து அங்கே இருக்கிற தேவையில்லாத அதீதமான காஸ்மிக் எனர்ஜியும் சேர்த்து வெளியில எடுத்துட்டு வர்றது தான் இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது. மாதவிடாய் அப்படிங்கிறது உடல் சுத்திகரிக்கும் ஒரு விஷயம் தானே ஒழிய இதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பொதுவாகவே ஆண்களுக்கான ஆயுள் கம்மியாகவும் பெண்களுக்கான ஆயுள் நீண்டும் இருந்தது வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே ஒரு வரலாறே இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து சீனியர் பொசிஷன்ல இப்ப ராஜாவை அந்த சபையில பாத்தீங்க அப்படின்னா ராஜமாதா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை உட்கார வச்சிருப்போம். ஏன் அங்க வந்து ஒரு அரசரையோ வேற ஒருத்தரையோ வந்து அந்த பதவிக்கு கொடுக்கப்படலை அப்படின்னா ஆண்கள் பெரும்பாலும் ஒண்ணு போருக்கு போயோ இல்ல உடல்நிலை பாதிக்கப்பட்டோ, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்டா இந்த மாதிரி உடல் சுத்திகரிப்புக்கான வேலை நடக்கிறது கிடையாது. உடல் சுத்திகரிப்புக்கான வேலை வந்து பெண்களுக்கு தான் ஃப்ரீக்வெண்டா நடக்கிறதுனால அவங்களுக்கான ஆயுள் காலம் வந்து கூட இருக்கும். ஆண்களுக்கு வந்து இதனால ஆயுள் காலம் கம்மியாகுது. அங்கேயுமே சுத்திகரிப்பு ப்ராப்பரா பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ஆயுள் காலமும் நீள்வதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளையும் இயற்கை படைத்திருக்கு, இந்த உடல் படைத்திருக்கு, உடலுக்கான இந்த தத்துவம் படைச்சிருக்கு. ஆனா அதுல இருந்து நம்ம வெளியில வந்துட்டதுனாலதான் இன்னைக்கு பெரும்பாலான இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏற்ற இறக்கங்கள் இருக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அந்த அதே மாதிரி ரொம்ப பண்டைய காலத்துல, இன்னும் சொல்ல போனா வேட்டையாடிக்கிட்டு இருந்த அந்த காலத்திலையும் குழுக்களா வேட்டையாட போகும்போது பெண்கள் தான் அந்த குழுவையே வழி நடத்தினார்கள் அப்படிங்கிறதுக்கான சான்றுகளும் பல புத்தகங்கள்ல இருக்கு. நீங்க பழைய புத்தகங்கள்ல எடுத்து பாத்தீங்க அப்படின்னா பழைய தரவுகள்ல மனிதர்களோட வரலாறு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா வேட்டையாடும் காலத்தில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற தரவுகளை எடுத்து பாத்தீங்கன்னாலும் தெரியும். அதுல பெண்களோட ஆயுட்காலம் எப்போதுமே கூட அதிகமாகவே இருந்திருக்கு. காரணம் இதுதாங்க, மாதவிடாய். அப்போ உடல்ல இருக்க நோய்களை எடுத்துட்டு போறதுதான் மாதவிடாய் ஒழிய அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமோ அதை பார்த்து நம்ம வந்து அருவருக்கப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்கள் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா விதமான நோய்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கு Cosmo Classical Acuhealing Center.